Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கோங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டில் தொல்லை பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய கரப்பான்பூச்சியை எப்படி வந்துட்டு நம்ம ஈஸியாக கொல்லலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடுகளில் தொல்லை பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய கரப்பான்பூச்சியை வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே ஈஸியாக வந்து கொல்லலாம். அதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு என்ன பொருள் எடுத்திருக்கேன்னு பார்த்தோம் அப்படின்னா லெமன் தான் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வந்துட்டு ஒரு மீடியம் சைஸ் லெமன் வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து இப்போ ரெண்டாக வந்து கட் பண்ணிவிட்டு இதோட ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம். ஒரு லெமனோட ஜூஸ் வந்து ஃபுல்லாகவே எடுத்துக்கணும். இந்த ஒரு டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாவே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கரப்பான்பூச்சிகள், குட்டி குட்டி கரப்பான்பூச்சிகள் அந்த மாதிரி தொல்லைகள் வந்து இருக்கவே இருக்காது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கரப்பான்பூச்சிகள் எல்லாமே வந்துட்டு இதை ஒரு டைம் பண்ணும்போதே வந்து செத்து போயிடும். திரும்ப வந்து கரப்பான்பூச்சிகள் வராமலும் இருக்கும். அதுக்கும் ஒரு சில டிப்ஸ் வந்து பார்க்கலாம். இப்போ நான் அந்த ஒரு லெமனோட ஜூஸை வந்து ஃபுல்லாக எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இதில் உள்ள சீட்ஸ் எல்லாமே வந்து தனியாக எடுத்துடணும். விதைகள் வந்து நமக்கு வந்து தேவையில்லை. அதனால் விதைகள் எல்லாமே வந்து தனியாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து தனியாக எடுக்க முடியல அப்படின்னா சல்லடை வச்சு வந்து சலிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டே வந்து அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வந்து ஜூஸ் எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு லெமனோட ஜூஸை வந்து ஃபுல்லாக எடுத்துட்டேன். இதோட விதைகள் எல்லாத்தையுமே வந்துட்டு கம்ப்ளீட்டாக எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். இப்போ இது கூட வந்து நம்ம ரெண்டு பொருள் வந்து சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து என்ன பொருள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நம்ம சமையலறையில் இருக்கக்கூடிய சுகர் தான். சுகர் வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க. சுகர் சேர்க்குறதுனால நிறைய பேர் நினைப்பீங்க நம்ம வீட்டில் வந்து சுகர் சேர்க்குறோம் அப்படின்னா அதுக்கு வந்து கண்டிப்பாக எறும்பு வரும்னு நினைப்பீங்க. ஆனால் இது கூட நம்ம இன்னொரு பொருள் சேர்க்குறோம் இல்லையா, அதில் வந்து எறும்பு வராது. என்ன அப்படின்னா ஷாம்பு தான். இந்த ஷாம்பு லெமன் சேர்த்துருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து இது கூட எறும்பு வராது. இந்த மாதிரி நான் வந்து கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு பாக்கெட் ஷாம்பில் நான் வந்துட்டு ஒரு அரை ஷாம்பு அளவில் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்துட்டு நுர வர அளவுக்கு வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. லைட்டாக வந்துட்டு ஒன்றோட ஒன்று சேரணும், அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணால் போதும். நுர வரக்கூடாது. நார்மலாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மூணு பொருளையும் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதில் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது வாட்டர் பாட்டிலில் மேலே மூடியில் வந்து ஹோல் போட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த மாதிரி அதை வந்து ஸ்ப்ரே பாட்டிலாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அது உங்களுக்கு வந்து அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா கையாலே வந்துட்டு உங்கள் வீட்டில் கரப்பான்பூச்சிகள் வந்து எங்கே அதிகமாக வந்து நடமாடுதோ அந்த இடங்களில் நீங்கள் வந்து கையாலே எடுத்து தெளித்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வந்து நான் சேர்த்துட்டேன். இதை வந்து நான் ஸ்ப்ரே பாட்டிலில் தான் வந்து ஊற்றிக்க போகிறேன். ஊற்றும் போது வந்துட்டு நமக்கு தண்ணி எதுவுமே வந்து சேர்க்க தேவையில்லை, இது மட்டுமே போதும். இதை நீங்கள் ரெடி பண்ணும்போதே வீடு ஃபுல்லாக அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். நல்ல ஒரு ரூம் ஃப்ரெஷ்னர் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து நான் ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்துட்டு என்னோடய வீட்டில் எங்கெங்கே கரப்பான்பூச்சிலாம் அதிகமாக நடமாடுதோ அந்த இடங்களில் நான் வந்து தெளித்து விட்டுக்க போகிறேன். நான் இதை வந்து அடிக்கடி யூஸ் பண்ணியிருக்கேன். என்னோடய பர்சனல் ரிவ்யூ தான் இது. ரொம்பவே வந்துட்டு எஃபெக்டிவாக இருந்துச்சு. அதனால தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நீங்களும் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நான் வந்துட்டு எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இடங்களில் நான் வந்து தெளித்து விட்டுக்கிறேன். இதை மூலை முடுக்குகளில், அப்புறம் வந்துட்டு செல்ஃபில், கிச்சனில் இந்த மாதிரி நம்ம கேஸ் ஸ்டவ்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அந்த இடங்களில், அந்த கேஸ் ஸ்டவ் வச்சுருக்க இடத்துல சிலிண்டர் வச்சுருப்போம் இல்லையா, அந்த இடங்களில் மாதிரி கேஸ் ஸ்டவ் மேலே கூட நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி இடங்களில் கூட வந்துட்டு நமக்கு வந்து கரப்பான்பூச்சி வந்து அதிகமாக வந்து நடமாடும். நீங்கள் வந்து சமையல் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து செய்யுங்க. நான் உங்களுக்கு வீடியோ காட்டுறதுக்காக நான் சமையல் பண்ணிகிட்டு இருக்கும்போதே வந்துட்டு இதை வந்து ஸ்ப்ரே பண்ணி காட்டியிருந்தேன். இந்த மாதிரி வந்து எல்லா இடங்கள்லையும் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க.
முக்கியமாக வந்து சிங்க் ஏரியாவில் ஸ்ப்ரே பண்ணுங்கள். ஏன்னா சிங்கோட இந்த ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடங்கள்ல இருந்து தான் வந்து கரப்பான்பூச்சி வந்து அதிகமாக வீட்டுக்குள்ளே வரும். அதனால் வந்து இந்த இடங்கள்ல நம்ம அதிகமாகவே வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். நான் வந்து அதை வந்து ஸ்ப்ரே பண்ணுறதை விட இந்த மாதிரி வந்து நான் யூஸ் பண்ண பாத்திரம் இருக்கு இல்லையா, அந்த பாத்திரத்தை அதிலே கழுவி விட்டுட்டேன். இந்த மாதிரி இடங்கள்ல அதிகமாக வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணுறப்போ நமக்கு வந்து கரப்பான்பூச்சி தொல்லை எதுவுமே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீடுகளில் ஷெல்ஃபில் இந்த மாதிரி இடங்கள்ல நீங்கள் வந்து பேப்பர் ஏதாவது யூஸ் பண்ணுறீங்க, ஷெல்ஃபுக்கு வந்து பேப்பர் விரித்து நம்ம அது மேலே வந்துட்டு பாக்ஸ் அடுக்கிறதா இருந்தாலும் ஏதாவது வந்து நம்ம அடுக்கிறதா இருந்தாலும் அடுக்கியிருப்போம். அந்த மாதிரி வைக்கிறீங்க அப்படின்னாலும் அது மூலமாக கரப்பான்பூச்சி வந்து வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பேப்பர் எந்த விரிக்காமல் வேறு ஏதாவது வந்து விரித்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து பேப்பர் விரித்து வைக்காதீங்க. அடுத்ததாக நம்மளோட சிங்க் ஏரியாவுக்கு கீழே நம்ம வந்துட்டு எப்போவுமே எந்த திங்ஸுமே வைக்கக்கூடாது. திங்ஸ் எதுவுமே வைக்காமல் இருந்தாலே கரப்பான்பூச்சிகள் அதிகமாக வராது. இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் கரப்பான்பூச்சி தொல்லை எதுவுமே இருக்காது. இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் நான் சூப்பரான டிப்ஸோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.